திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் மேற்கு ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூர் கழக திமுக இளைஞரணி சார்பாக முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான இ.பெ. செந்தில்குமார், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் காமாட்சி, ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், தலைமை செயற்குழு உறுப்பினர் நடராஜன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது.
அவருக்கு நீதிமன்றத்திற்கு நீ வந்து அவர்களை அவமானப்படுத்தியதற்காக 10 லட்சம் ரூபாய் உனக்கு அபராதம் போடுவேன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சருக்கு நீதிமன்றம்.
உள்ளங்களில் வாழும் என்ற பாசத்திற்குரிய அப்பா ராமன் அவர்களே, மாவட்ட தம்பி முகமது ரபிக் அவர்களே, ஒன்றிய துணைஞரணி அமைப்பாளர், கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, மொழி போராட்டத்தை கட்டி காத்து வருகின்ற நேர.
அவர்கள் பாதுகாப்பாக இருந்து அவர்களுக்கு வேண்டாம் உரிமை தொகை. கல்வி ஒருவருக்கு முக்கியமான ஒன்று. எண்ணும் எழுத்தும் ஒருவருக்கு இரண்டு கண்கள் வந்து நம்முடைய மக்கள் தேடி நோயாளிகள் டாக்டர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். இன்று உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் ஏறக்குறைய 15 இலாக்காக்களை சேர்ந்த அதிகாரிகள் நாம போய்
பார்த்து பார்த்து திட்டம் திட்டுகிற ஒரு நல்ல உள்ளம் கொண்ட நாயகன் இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் நாயகராக இருக்கிறான்னு சொன்னா, இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அரசியல் குடும்ப அரசியல் தான், நம்முடைய குடும்பங்களை வளப்படுத்துகிற அரசியல். அடுத்தது இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, கரெக்டா?
கொடுத்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒருவராக வளம் வந்து கொண்டிருக்கிற சகோதரி அவர்களே, இந்த ஏன் இப்ப உங்கள்ட்ட வந்திருக்கேன்னு சொன்னா, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடரணும். தேர்தல் காலங்களிலே மட்டும் உங்களை சந்தித்து உங்களுடைய வாக்குகளை கேட்டு உங்களோடு இருப்பவர்கள் நாங்கள் அல்ல.
பார்க்கின்ற ஒவ்வொருவரும் வீடு தேடி சென்று உங்களுடைய இதை உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு மாபெரும் செயல் திட்டத்தை வகுத்து நம்முடைய செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். போடக்கூடாது, அரசாங்க செயல் திட்டம், அதனால இதை போடக்கூடாது என்று சொல்லி முடிப்பதற்கு ஆவண செய்கின்றார். அதனால் நீ ஏதோ ஒரு காரணத்திற்காக, பொறாமையின் காரணமாக, பொறுக்க முடியாத காரணத்தின் காரணமாக நீதிமன்றம் வரை வந்திருக்கின்றாய், எங்களுக்கு வேற வேற இல்லையா என்று சொல்லி அவருக்கு நீதிமன்றத்திற்கு நீ வந்து அவர்களை அவமானப்படுத்தியதற்காக 10 லட்சம் ரூபாய் உனக்கு அபராதம் போடுவேன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சருக்கு நீதிமன்றம்.
மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் காமாட்சி அவர்களுக்கும், மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் நடராஜன் அண்ணன் அவர்களுக்கும், ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஐயா ராமன் அவர்களுக்கும், தலைமை கழக பேச்சாளர் ஐயா வெள்ளைச்சாமி அவர்களுக்கும், கழக இளம் பேச்சாளர் செல்வி கனிமொழி அவர்களுக்கும், பிரீத்தி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகளுக்கும் இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி அனைத்து சார்பு நிர்வாகிகளுக்கும் இந்நாள் முன்னாள் ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள் மற்றும் கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் திமுக இளைஞரணி சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.